ராஜா அக்பர் அரசவையில் உட்காந்துட்டு இருந்தார். அந்த நேரம் காவலாளிங்க வந்து, ராஜா, மேற்கு பகுதியில் ரொம்ப நாளாக போர் நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த போரில் நாம் வெற்றி பெற்றுட்டோம். அந்த செய்தியோட பீர்பாலும் மற்ற படைத்தளபதிகளும் உங்களை பார்க்க வந்துட்டு இருக்காங்கன்னாங்க. அக்பர் உடனே சந்தோஷமா, சீக்கிரம் எல்லாரையும் வர சொல்லுங்க, அவங்கள பார்க்கறதுக்கு நான் ஆவலாக இருக்கேன்னாரு. எல்லாரும் வந்து சேர்ந்தாங்க. அக்பர் எல்லாருக்கிட்டேயும், இந்த செய்தியை தான் நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், இந்த சண்டை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னாரு. படைத்தளபதிகள்லாம் கூடி பேசி, ராஜா எங்கள் எல்லாருக்கும் ஆளுக்கு 5 வீடு பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் வேணும்னாங்க. உடனே ராஜா சரி நான் தரேன்ட்டார். பக்கத்தில் இருக்கிற பீர்பாலை பார்த்து, பீர்பால் உங்களுக்கு என்ன வேணும்னாரு. பீர்பால் சொன்னார், ராஜா ரொம்ப நாளாக போர்க்களத்திலே இருந்துட்டேன், எனக்கு ஒரு 2 வாரங்கள் விடுமுறை வேணும்னாரு. இதை கேட்ட அக்பர் சிரிச்சுக்கிட்டே, பீர்பால் இந்த 2 வாரம் விடுமுறை மட்டும் உங்களுக்கு போதுமா, வேற எதுவும் வேணாவான்னாரு. பீர்பால் சொன்னாரு, இல்லை ராஜா எனக்கு இது மட்டும் போதுன்ட்டாரு. 2 வாரம் விடுமுறை கழிச்சு பீர்பால் அரண்மனைக்கு வந்துகிட்டு இருக்காரு. அப்ப படைத்தளபதிகள்லாம் சோகமா இருக்கிறாங்க. பீர்பால் கேட்டாரு, என்ன ஆச்சுன்ட்டு. படைத்தளபதிகள்லாம் சொன்னாங்க, அதை எப்படி சொல்றது பீர்பால், ராஜா எங்களுக்கு வீடு தரேன்னு சொன்னாரு, அதை சுத்தமாக மறந்துட்டாரு, அவர்கிட்ட அதை எப்படி கேட்கறதுன்னு எங்களுக்கு பயமா இருக்குது, நீங்க தான் இதை எப்படியாவது பேசி எங்களுக்கு வாங்கி தரணும்னாங்க.
பீர்பால் சொன்னாரு, இது எதிர்பார்த்தது தான். ராஜாக்கள்லாம் வெற்றி களிப்பில் இருக்கும்போது என்ன வேணாலும் சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா அவங்க மறந்துடுவாங்க. அதனால தான் நான் விடுமுறையை மட்டும் கேட்டு வாங்கினேன்.
பீர்பால் சொன்னாரு, இந்த பிரச்சனையை உடனே நம்ம கேட்க முடியாது, சமய சந்தர்ப்பம் வரும்போது நானே ராஜா கிட்ட பேசி உங்களுக்கு வாங்கி தரேன்னாரு. கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ராஜாவும் பீர்பாலும் வெற்றி பெற்ற மேற்கு பகுதியை பார்க்கறதுக்காக பாலைவனம் தாண்டி போனாங்க. எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு திரும்பி வரும்போது பாலைவனத்துல ஒட்டகத்தை ராஜா பார்த்தாரு. உடனே ராஜா பீர்பாலை பார்த்து, ஏன் பீர்பால் இந்த ஒட்டகத்தோட முதுகு இப்படி வளைஞ்சிருக்குது, இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கான்னாரு. பீர்பாலுக்கு உடனே அந்த படைத்தளபதிகளோட பிரச்சனை ஞாபகத்துக்கு வந்துச்சு. இதுதான் நல்ல நேரம்ட்டு பீர்பால் சொன்னாரு, ஆமா ராஜா, இந்த ஒட்டகம் போன பிறவியில மனுஷனா பிறந்திருக்கோம், யாருக்காவது வீடு தரேன்னு வாக்கு கொடுத்துருக்கோம், அந்த வாக்கு அது நிறைவேற்றி இருக்காது, அதனால இந்த பிறவியில முதுகு வளைஞ்சி ஒட்டகமா பிறந்திருக்குன்னாரு. இதை கேட்ட அக்பர், எனக்கு புரியுது பீர்பால், நீங்க யாரை சொல்றீங்கன்ட்டு, நான் மறந்தது தப்பு தான்.
ஊருக்கு போன உடனே எல்லாருக்கும் வீடு தரேன், உங்களுக்கும் தரேன்னாரு.